அனைவருக்கும் வணக்கம். பிராணா புனர்வாழ்வு மையத்தின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டோட மகத்துவம் என்ன, அதாவது நம்மளோட தோள்பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதோட மகத்துவம் என்ன, அதோட ரேஞ்ச் ஆஃப் மூமெண்ட் என்ன, அது வந்து மூட்டு விலகி கீழே வந்துருச்சுன்னா என்னென்ன கண்டிஷனில் வரலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் இந்த மாதிரி மூட்டு விலகினவங்க என்ன மாதிரியான பயிற்சிகள் செய்யணும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறதுக்காக பிராணா புனர்வாழ்வு மையத்திலிருந்து ஃபிசியோதெரபிஸ்ட் மிஸ் பூர்ணிமா வந்திருக்காங்க. வாங்க எக்ஸசைஸ் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம்.
ஷோல்டர் டிஸ்லொகேஷன் ஆன இனிஷியல் ஸ்டேஜஸில் நம்ம வந்து இம்மொபிலைசேஷன் பீரியடில் இருப்போம். ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளோட டிஸ்டல் ஜாயின்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் மூவ்மெண்ட்ஸ் கொடுக்கணும். டிஸ்டல் ஜாயின்ஸ் அப்படின்னா நம்மளோட ஷோல்டர் ஜாயிண்ட்க்கு அட்ஜசென்ட்டாக இருக்க ஜாயின்ஸ் எல்லாமே டிஸ்டல் ஜாயின்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஃபிங்கர் மூவ்மெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபிங்கர் மூவ்மெண்ட்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். Next wrist flexion, next wrist rotation, clockwise and anti-clockwise rotation, forearm supination, pronation, next elbow flexion, extension. So இந்த ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே நீங்கள் டென் ரிப்பிட்டேஷன்ஸை டூ செட்ஸாக வந்து பிரித்து பண்ணணும். ஷோல்டர் ஜாயிண்ட்டில் என்னென்ன மூமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா shoulder flexion, extension, abduction, adduction, internal rotation and external rotation. So இந்த மூமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஐசோமெட்ரிக் எக்ஸசைசஸ் கொடுக்கணும். ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா நம்மளோட மசில் டோனை மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி மசில் ஸ்ட்ரென்தன் பண்ணும். நம்ம ஜாயிண்ட் ஸ்டெபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஷோல்டர் ஃப்ளக்ஷன் ஐசோமெட்ரிக்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டவலை வந்து வாலில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட எல்போ வந்து எல் ஷேப், அதாவது நைன்ட்டி டிகிரி ஃப்ளக்ஷனில் வச்சுட்டு வாலை வந்து புஷ் பண்ணுற மாதிரி ப்ரெஷர் கொடுங்க. ஜென்டில் ப்ரெஷர் கொடுங்க. டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வரைக்கும் ஹோல்ட் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிடணும். இது மாதிரி வந்து டென் டைம்ஸ் வந்து பண்ணணும். Next shoulder extension. இதுக்கு வந்து உங்கள் கையை நல்லா ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. டவல் அந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸோ வாலை வந்து பின்னாடி புஷ் பண்ணுற மாதிரி ப்ரெஷர் கொடுக்கணும்.
இதே வந்து டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணணும். அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிடணும். நீங்கள் ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது உங்களோட ஷோல்டர் மசில்ஸ் கண்ட்ராக்ட் ஆகிறத ஃபீல் பண்ண முடியும். இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கணும். One two three four five six seven eight nine ten. உங்களோட ஷோல்டர் அதாவது ஸ்டேபிளாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட எல்போ நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகி இருக்கணும். இந்த எக்ஸ்டென்ஷனை இன்னொரு மெத்தட்லையுமே பண்ணலாம். உங்களோட எல்போ வந்து நைன்ட்டி டிகிரி ஃப்ளெக்ஷனில் வச்சுட்டு டவல் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸோ உங்கள் எல்போவில் வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். வாலை வந்து புஷ் பண்ணுற மாதிரி. One two three four five six seven eight nine ten. So relax பண்ணிடணும். Next shoulder abduction. வாலில் இந்த மாதிரி டவலை ப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்களோட எல்போவை நைன்ட்டி டிகிரி ஃப்ளெக்ஷனில் வச்சுட்டு உங்கள் கையை வெளியே தள்ளுற மாதிரி ப்ரெஷர் கொடுக்கணும். One two three four five six seven eight nine ten. நீங்கள் எல்லா மூமெண்ட்டுமே பண்ணும்போது உங்களோட ஷோல்டர் மசில்ஸ் கண்ட்ராக்ட் ஆகிறத ஃபீல் பண்ணலாம். ஸோ அப்போ தான் நீங்கள் கரெக்டாக பண்ணுறது உங்களுக்கு தெரியும். ஷோல்டர் அடக்ஷன். இதுக்கு வந்து டவலை உங்கள் பாடியோட சேர்த்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு எல்போ நைன்ட்டி டிகிரி ஃப்ளெக்ஷனில் வச்சுட்டு டவலை உங்கள் பாடியோட சேர்த்து ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ப்ரெஷர் கொடுக்கணும். இதையுமே ten to fifteen seconds hold பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிடணும். One two three four five six seven eight nine ten. So அப்படி வந்து ரிலாக்ஸ் பண்ணிடணும். ஸோ இதையும் வந்து நீங்கள் டென் டைம்ஸ் வந்து பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் இன்டர்னல் ரொட்டேஷன். அதுக்கு நீங்கள் டவல் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்கள் கையை உள்ளே கொண்டுட்டு வர மாதிரி ப்ரெஷர் கொடுக்கணும். இதே வந்து ten to fifteen seconds hold பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிடணும். One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிடணும். இதே வந்து டென் டைம்ஸ் வந்து பண்ணணும். Next shoulder external rotation. இதுக்கு உங்களோட எல்போ நைன்ட்டி டிகிரி ஃப்ளெக்ஷன் பண்ணிவிட்டு இது மாதிரி டவலில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அவுட் சைடாக புஷ் பண்ணுற மாதிரி ப்ரெஷர் கொடுக்கணும். டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. So relax ஆகிடணும். ஸோ இதே வந்து டென் டைம்ஸ் வந்து பண்ணணும்.
இப்போ இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ் தான். கொஞ்சம் பெயின் இருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம இதை ரெகுலராக பண்ணும்போது தான் அந்த இதை சுற்றி உள்ள ஜாயின்ஸை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அப்படியே விட்டுறக்கூடாது. அதனால் இந்த எக்ஸசைஸை பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி வரும். இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யும்போது ஃபிசியோதெரபிஸ்டோட கைடன்ஸோடு செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தனியாகவே வீட்டில் செய்யலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.